நிறைய சூலங்கள் இங்கே குத்தப்பட்டிருக்குது. ஒரே ஒரு வைரவர் சூலம் தான் மெயின். அந்த ஆலயத்தை பார்க்கறதுக்கு முதல் வந்து இந்த ஒரு விஷயத்தை காட்டணுமாங்க. இவ்வளவு இயற்கை வளம் பொருந்திய ஒரு இடம் தான் இந்த குருவிக்காட்டு பகுதி. விஷயம் சொன்னா ஒன்றுமே இல்லை. இதுல என்ன ஒன்றுமே இல்லை. இந்த ஏரியா வந்து இடத்தின் அழகு என்ன ரங்கி படப்பிடிப்பு செய்ய தூண்டுச்சு. இந்த அழகு, இந்த இடத்தின் அழகை பாருங்க. இந்த கரையில ஓரளவுக்கு வளர்ந்து வரக்கூடிய மருத மரங்கள், இந்த கரையில வந்து சிறிய அவ்வளவு அழகா இருந்தது. அதால வந்து இந்த இடத்தை இறங்கி படப்பிடிச்சு செய்யணும்னு தோணினேன். தோணிச்சு அதால வந்து சரி, இந்த இடத்தை நீங்களும் பாருங்க. இதுதான் இது வந்து இந்த பகுதி வந்து ஒரு பிரதான வீதி. அது வீதி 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 மாதிரி இல்லை. அதால் வந்து இப்போ கட்டுமான பணிகள் வரை இங்கே நடந்து கொண்டு இருக்குது. பாலம் கட்டி கொண்டிருக்கணும். இந்த வீடு வீதி வந்து இனி வந்து புதிதாக அமைக்கப்பட்டு நினைக்கிறேன். இந்த பகுதிக்கு உள்ளே வந்து நாங்கள் போர்டில் போகணும். இந்த பகுதிக்கு உள்ளே வந்து அந்த போர்டு வல்லம் மட்டும் சொல்லி வேணும் இல்லை, அதை வச்சு கொண்டு மீன்பிடி நடவடிக்கை நடைபெறுகிறது. இதுதான் அந்த பகுதி. இந்த பகுதி எங்குமே நான் சொன்னேன், அங்கே முதல் துவங்கின இடத்துலேருந்து இந்த பகுதி எல்லாமே வந்து குருவிக்காடு தான். உள்ளே விதவிதமான வெளிநாட்டு பறவைகளும் உள்நாட்டு பறவைகளும் நீர்வாழ் உயிரினங்களும் முதலைகளும் அந்த எல்லாமே வந்து இங்கே பல்கி பெருகி போயிருக்கின்றன. அவ்வளோ இயற்கை வளம் பொருந்திய ஒரு இடம் தான் இந்த குருவிக்காட்டு பகுதி. கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்குது பாருங்க. ஒரு முக்கியமான நல்ல ஒரு வேலை திட்டம் ஒன்று இது. சொன்ன வீதி சரி, சரி, வீதி அங்கால வந்து அது வீதி. அப்படியே பார்த்தா இங்காலும் வீதி. இதில் வந்து மக்கள் சிரமப்பட்ட அந்த காலத்தில் வந்து மழை நேரங்கள் எல்லாம் சிரமமாக இருந்தது. இப்பொழுது வந்து இந்த வீதி புனரமைப்பு இதில் ஒரு பிரம்மாண்டமான பாலம் ஒன்று அமைக்கப்பட்டது.
எதிர்காலத்தில் இது பாலம் அமைக்கக்கூடிய வீதி போனால் இது ஒரு மிகவும் பிரம்மாண்டமான ஒரு சுற்றுலா தலமாக, சுற்றுலா இடமாக மாறும். இந்த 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 உயரத்திலிருந்து பாருங்க, இந்த குருவிக்காட்டின் அழகு மிகவும் அருமையாக இருக்கு. பாருங்கள், எவ்வளவு பிரம்மாண்டமான அழகிய காட்சி. இதுக்கு மேலே சொல்றது வார்த்தை இல்லை. மெல்ல மெல்ல நாங்கள் நடைய காட்டலாம், ஊரை நோக்கி புறப்படலாம். ஓம் சாந்தி. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து நாகர்கோயில். நாகர்கோயில் என்று சொல்கிறது வந்து இந்த நாகர்கோயிலிருந்து இந்த இதோட வந்து நாங்கள் வீட்டை போவோம். என்ன களைச்சாச்சு, அதை விட திரும்ப பசிக்குது. வீட்டை போய் ஏதாவது சாப்பிட தான் நல்லா இருக்கும். அதுக்கு முதல்ல வந்து குளிக்கணும்னு சொல்ல கொஞ்சம் வெயில் தானே, உடம்பு கொஞ்சம் இதாக இருக்குது. ஒரு விஷயம் சொல்லணும், இது வந்து மருத மரம், மருத மரத்தோட அங்கால வந்து நீர்நிலை வந்து அங்கால ரோட்டு. இந்த இந்த இடம் தான் வந்து இந்த இடம் தான் இந்த இந்த இடத்துல ஒரு ஆலயம் இருக்குது, எதிரே இருக்குது. இந்த ஆலயம் தான் நாகதம்பிரான் ஆலயம், நாகர்கோவில் நாகதம்பிரான் ஆலயம். அந்த ஆலயத்தை பார்க்கறதுக்கு முதல் வந்து இந்த ஒரு விஷயத்தை காட்டணுமாங்க. இந்த பிரம்மாண்டமான இந்த ஆலமரம் மருத மரம் எல்லாம் இணைந்த மாதிரி ஒரு தொகுதி இருக்குது, பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆலமரம், மருத மரம், அரச மரம் எல்லாமே இணைந்த மாதிரி பாருங்க. அவ்வளோ பெரிய மரம். எந்த மரம் எப்போ முளைத்தது, எப்போ துவங்கினது, எப்போ ஆரம்பமானது, எது முடிவு, எது ஆரம்பம் என்று தெரியாத அளவுக்கு இந்த மர தொகுதி இருக்கு பாருங்க. எது வேறு எது கிளை என்று ஒன்றுமே தெரியாத அளவுக்கு, எது அரசு எது ஆள் என்று தெரியாத அளவுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு மரத்தொகுதி இங்கே இருக்கு பாருங்க. மிகவும் சில்லென்ற காற்று, இனிமையாக குளிர்மையாக இருக்கு. இந்த மரத்தை பாருங்க. தாய் மரம் எதுன்னு தெரியல, பிள்ளை மரம், அவ்வளவு பிரம்மாண்டமான மரம். இந்த மரத்துக்கு அங்காளி பக்கம் வந்து ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்துக்கு இந்த மரத்துக்கு கீழே வந்து கீழே ஒரு ஆலயம் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு மரத்தொகுதியை நாங்கள் எங்குமே பார்த்ததில்லை. நான் இந்த பாருங்க, வித்தியாசமான மரத்தொகுதி இது. இது வந்து நாகர்கோயில் நாகதம்பிரான் ஆலயத்துக்கு முன்னால் இருக்கிற ஒரு மரம். இதிலும் வந்து சில நாக வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்குது. இதில் வந்து ஒரு விஷயம் இருக்குது, வந்து ஒரு வைரவர் ஆலயம். இந்த வைரவர், இந்த மரம் சரி, இந்த வைரவர் ஆலயம் சரி, நாகதம்பிரான் ஆலயத்துக்கு முன்னோக்கி இருக்குது. இது நிறைய சூலங்கள் இங்கே குத்தப்பட்டிருக்குது. ஒரே ஒரு வைரவர் சூலம் தான் மெயின். பின்னால் நிறைய சூலங்கள் குத்தப்பட்டிருக்குது. அது ஏன்னு சொல்லி அந்த ஊர்வாசி ஒருவரை கேட்டபோது வந்து இது நேர்த்தி கடனுக்காக இந்த பகுதி மக்களால் வந்து இது வந்து குத்தப்படுகிறதாம். பிள்ளை வரம் சரி, தாலி வரம் சரி, இப்படியான பல முக்கியமான வேண்டுதல்களை முன்னிறுத்தி அது முன்னிறுத்தி நேர்த்தி கடன் வைப்பார்கள். அது நிறைவேறினால் வந்து இந்த மாதிரி சூலங்களை வந்து இங்கே குத்தி தமது நேர்த்தி கடன்களை நிறைவு செய்வார்கள். மிகவும் ஒரு புல்லரிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்குது. இந்த ஆலமரத்துக்குள்ளே ஒரு சுற்றுச்சுவர் ஒன்றுமே இல்லை. அவ்வளவு இதம் ஒரு அவ்வளவு புனிதமான ஒரு வைரவர் ஆலயம். அதாவது வந்து இந்த நாகதம்பிரான் ஆலயத்துக்கு நேரே எதிரே இருக்குது, அதே வளாகத்திலே இருக்குது. இந்த கோயிலோட நாகதம்பிரான் கோயிலோட சம்பந்தப்பட்ட ஆலயமாக கூட இது இருக்கலாம். நாங்களும் தரிசிப்போம், நீங்களும் தரிசியுங்கள். இதான் வந்து நான் சொன்ன அந்த நாகர்கோவில் நாகதம்பிரான் ஆலயம். இங்கே பாருங்கள், முன்னுக்கு ஒரு தலைவிருட்சம், கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்குது. அதாவது வந்து எல்லாம் பாலஸ்தாபனம் செய்து கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்குது. இதான் அந்த நாகர்கோவில் நாகதம்பிரான் ஆலயம். சரி, நாங்கள் இந்த இடத்துல இருந்து வீட்டை போகலாம். இனி இன்னொரு பயணத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.